நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைத்த ஸ்பேஸ் கண்டுபிடிப்புகள். நீங்க தினமும் உபயோகிக்கிற சில விஷயங்கள் ஸ்பேஸ் ரிசர்ச்ல இருந்து வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் விண்வெளி ஆராய்ச்சிக்காக உருவாக்கப்பட்டதுன்னு சொன்ன நம்ப முடியுதா? எல்லா ராக்கெட் லான்ச்சும் எல்லா செயற்கைக்கோளும் நம்ம வாழ்க்கையையே ஈஸியாக்கி இருக்கு. நீங்க கூகுள் மேப்ஸ் போன்ல ஓபன் பண்ணினா அது ஸ்பேஸ் சேட்டிலைட்ஸ் மூலம்தான் வேலை செய்யுது. முதல்ல ராக்கெட் லான்ச்சுக்காக உருவாக்கின GPS இப்போ எங்கும் செல்ல வழிகாட்டுற முக்கியமான டெக்னாலஜியா மாறியிருக்கு. நீங்க எடுக்கிற செல்ஃபி பிக்சருக்கு பிக்சல்ஸ் நல்லா வர்றதுக்கு காரணம் ஸ்பேஸ் ரிசர்ச்சுக்கு தான் நன்றி சொல்லணும். நாசா விண்வெளியில வீடியோ எடுக்க ஸ்மால் எனர்ஜி எஃபிஷியன்ட் சென்சார் உருவாக்கினாங்க. அதுதான் இப்ப நம்ம போன்ல இருக்குது. நீங்க படுக்கும்போது மெதுவா உங்கள் உடம்ப ஹக் பண்ற memory foam NASA விண்வெளி வீரர்களுக்காக உருவாக்கினது. லான்ஸ்ல பிரஷர் அதிகமா இருக்கும். விண்வெளி வீரர்களுடைய உடல் பின்னோக்கி இழுக்கப்படும். உடல்ல அழுத்தம் ஏற்படாம இருக்கிறதுக்காக செய்யப்பட்டதுதான் memory foam. இப்போ மேட்ரஸ் ஃபுட்வேர்ல பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். நம்ம தினமும் யூஸ் பண்ற கண் கண்ணாடியில கோடு விழுந்துருச்சுன்னா தெளிவான பார்வையில சிக்கல் ஏற்படும். நாசா விண்வெளி வீரர்களுடைய தலைக்கவசத்தில கோடுகள் விழாம இருக்கிறதுக்கு உருவாக்கினது தான் ஸ்கிராட்ச் ரெசிஸ்டன்ட் கோட். அதுதான் நம்ம உபயோகப்படுத்துற கண் கண்ணாடிகளை இப்போ பயன்படுத்துறாங்க. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பகுதியில சுத்தமான குடிநீர் இல்லாம இக்கட்டான நிலை ஏற்படுது. நாசா விண்வெளியில் நீரை ரீசைக்கிள் பண்ணதான் அட்வான்ஸ்டு ஃபில்டர்ஸ் உருவாக்கினாங்க. அந்த டெக்னாலஜி இப்ப ரிமோட் ஏரியால உயிர்காக்குது. செயற்கை கை கால்கள் உருவாக்க பயன்படுற மாதிரியே சில ரொம்ப அட்வான்ஸ்ட் ஹார்ட் பம்ப்ஸ் கூட ஸ்பேஸ் ஆராய்ச்சியிலிருந்து வந்ததுதான். விண்வெளி ஆராய்ச்சி வெறும் விண்மீன்களை கண்டுபிடிக்க மட்டுமில்ல, நம்ம வாழ்க்கையை எளிதாக்கத்தான் உதவுது. எத்தனை ராக்கெட் பறக்குதோ அவ்வளவு டெக் இன்னோவேஷன்ஸ் நம்ம வீட்டுல வந்து சேருது. இதை யாராவது விண்வெளி ஆராய்ச்சியில் என்ன பயன் அப்படின்னு கேட்டா நீங்க இந்த வீடியோ காட்டலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் அழுத்துங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இன்வென்ஷன்ஸ்ல எது உங்களை அதிகம் ஆச்சரியப்படுத்துச்சு?